அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, கிருத்திக நட்சத்திரம் மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கான இந்த ராகு கேது பலன்கள் எப்படி? இந்த ராகு கேது பயிற்சி சில பேருக்கு கிடைச்ச, சில பேருக்கு நான் இதுதான் எனக்கு வேணுன்ற சில செக்ஷன் எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு அது கொஞ்சம் மாறி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஸோ நான் இதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணினேன், பட் என்னால் இப்போ அதில் ஃபுல்ஃபில்னஸ் பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு சில மாணவர்களுக்கும். ஆனால் இன்னும் நீங்கள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்த வேண்டும். நடக்கிறது, நானும் சாமி கும்பிடுறேன், எனக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன், எனக்கே இவ்வளோ தடங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியலன்னு இந்த குடும்ப பெண்கள் மேஷ ராசியில் இருக்கிறவங்க மனதளவில் ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க. ரொம்ப மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில மேஷ ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நம்ம Jothidar Yugam சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ராகு கேது பெயர்ச்சி. இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு ஒரு கிரகங்கள் மாறும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்துக்கு நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய ஜாதகத்துக்கு ஓரளவுக்கு நமக்கு நன்னா இருக்குமா, அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். முக்கியமாக நம்ம நிறைய 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகத்தில் நம்ம முக்கியமாக நம்ம எது எதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம்? சனி பெயர்ச்சி எடுத்துக்கிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிறது குரு பெயர்ச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம மெயினாக நம்ம எடுத்துக்கிறது ராகு கேது பெயர்ச்சி. என்ன இந்த ராகு கேது அப்படிங்கிறது எதிர்ப்புறமாக சுற்றி வரக்கூடிய கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லுவார்கள். எதிர்ப்புறமாக சுற்றி வரக்கூடிய கிரகம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு பெர்மனண்ட்டாக வீடு கிடையாது. 12 ராசிகள் இருக்கு இல்லையா, 7 கிரகத்துக்கு இருக்கு. இப்போ சனி பகவானுக்குன்னு எடுத்துட்டா மகர ராசி, கும்பராசி, குரு பகவானுக்குன்னு எடுத்துட்டா மீன ராசி, தனுசு ராசி, அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். சுக்கிர பகவானுக்கு ரிஷப ராசி சொல்கிறோம், துலா ராசி எல்லாம் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு வீடு கிடையாது. அப்போ இவங்க எந்த ஸ்தானத்தில் போய் இருக்காங்களோ, எந்த அப்பிரதட்சணமாக போய் எந்த ஸ்தானத்தில் இருக்காங்களோ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன்கள் அவங்க கொடுப்பாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி. சரிங்க, இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளுடைய ஜாதகத்துக்கு 27 நட்சத்திரம் 12 ராசிகள் இருக்கு. நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளுடைய இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய உத்தியோகம், நமக்குன்னு சில விஷயங்களை நமக்கு எப்படி இருக்கும்? அப்போ 2025 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய இந்த சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னு சொன்னால் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு? மீன ராசியிலேருந்து பின்னோக்கி வரக்கூடியது. மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கிறார். அப்போ கும்பராசியில் இப்போ எங்கே இருக்கார் ராகு பகவான்? கும்பராசியில் இருக்கார். சரி, அடுத்ததான் இந்த கேது பகவான் எந்த ராசியிலேருந்து இருக்கார்? கன்னி ராசியிலிருந்து முன்னுக்கு, அதாவது அதுக்கு பின்னுக்கு சிம்ம ராசியில் இருக்கிறார். அப்போ இதுதான் அந்த ராகு கேது பயிற்சி. அப்போ இந்த ஸ்தானத்தில் இருந்தால் இவங்க 12 ராசிக்கு என்னென்ன பலன்கள் கொடுப்பாங்க? நம்மளுடைய சுய ஜாதகப்படி நமக்கு ராகு கேது முதல்ல எங்கே இருக்கு அதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஜாதகம்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்போ ஏதாவது சில பேருக்கு வந்து பொது பலன்களே 100% பழிச்சிரும். சாமி சொல்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 100% ரொம்ப கரெக்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன வந்து அந்த சில பேர் தன்னுடைய சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகத்தில் ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது அதை வச்சு இப்போ இருக்கக்கூடிய அந்த பலன்களை வச்சு இவங்களுக்கு அந்த பலன்கள் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த 12 ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். எப்படி எப்படிலாம் இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி. சரி, முதல்ல எந்தெந்த இதுக்கு பார்க்குறோம்? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கு. முதல் ராசி, முதல் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசி. அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, கிருத்திக நட்சத்திரம் மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கான இந்த ராகு கேது பலன்கள் எப்படி இருக்கும்? மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராகு கேது பயிற்சி. பொதுவாக வந்து ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷ ராசிக்குன்னு சொல்லும்போது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் 5ஆம் இடத்துல ஜாதகத்துல கேது பகவான் இருக்கார். நீங்க உங்களுடைய உத்தியோக சம்பந்தப்பட்டதுல மிகுந்த கவனத்தோடு இருக்கணும் மேஷ ராசி பொறுத்தளவுக்கு. ரெண்டாவதா, நீங்க ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு ஒரு பொறுப்புள்ள ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு முக்கியமான சில விஷயங்கள் எல்லாம் தலைமை பொறுப்பெடுத்திருக்கீங்கன்னு சொன்னா இந்த ராகு கேது விஷயத்துல நீங்க ரொம்ப இந்த ராகு கேது பயிற்சி நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சில கட்டாயங்கள் உண்டு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய இப்போ இந்த ஸ்கூல் திறக்க போகிறது, இந்த மாணவ மாணவிகள் மேஷராசி பொறுத்த அளவுக்கு சில பேருக்கு எதிர்பார்த்த மார்க்ஸ் கிடைச்சிடுது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 400லேருந்து 430, ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் கூட இருந்தது, ஆனால் 430 தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி சில பேருக்கு கிடைச்ச, சில பேருக்கு நான் இதுதான் எனக்கு வேணுன்ற சில செக்ஷன் எடுத்திருப்பாங்க, சில பேருக்கு அது கொஞ்சம் மாறி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஸோ நான் இதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணினேன், பட் என்னால் இப்போ அதில் ஃபுல்ஃபில்னஸ் பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு சில மாணவர்களுக்கும். ஆனால் இன்னும் நீங்கள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்த வேண்டும் இந்த ராகு கேது பயிற்சி. அடுத்ததாக குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ராகு கேது பயிற்சி மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. மேஷராசி பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல நீங்க கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கூட பெரிய அளவில் கெட்ட பேர் வரும். அதுவும் பெண்கள் சக பெண்களோட வேலை செய்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். போரும் போறாது இப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தைகள், மனைவி, கணவர் குழந்தைகள் அப்படின்னு இருக்கீங்கன்னு சொன்னால் கண் திருஷ்டி பிரச்சனைகள் இதெல்லாம் நிறையவே இருக்கும். அதாவது நமக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகளை நம்மளை தேடி வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கும் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே நீங்கள் அதில் ஈடுபடணும். எனக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட் தயவு செய்து செய்யாதீங்க. நஷ்டம் வந்ததுன்னு சொன்னால் அது திரும்ப அதை ஈடு கட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே மேஷராசி பொறுத்தளவுக்கு நிறைய கடன், நிறைய பிரச்சனைகளை எல்லாம் இப்போவும் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் வெளிநாட்டில் இருந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. சில பேர் இப்போ பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள்லாம் கிடைக்காத அளவுக்கு சில விஷயங்கள்லாம் தடங்கள் நிறையா எனக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க. எனக்கே இதெல்லாம் நடக்கிறது, நானும் சாமி கும்பிடுறேன், எனக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன், எனக்கே இவ்வளோ தடங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியலன்னு இந்த குடும்ப பெண்கள் மேஷ ராசியில் இருக்கிறவங்க மனதளவில் ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க. ரொம்ப மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சாதகமாக, அதாவது 3 வருஷம் 4 வருஷம் எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த ராகு கேது ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாகி இரண்டாவது திருமணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல் திருமணம் நல்லபடியாக முடியறதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கலாம், அதுக்குண்டான சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தே கடைசி வரைக்கும் அது ஒரு இழுத்துட்டே இருக்கும். ஸோ ஒரு முடிவுக்கு வராது. ஸோ இப்போ வந்துருச்சு, அப்போ வந்துருச்சு, இப்போ வந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே தவிர அது ஒரு முடிவுக்கு வராத சில சூழ்நிலைகளாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவாங்க, அது ஏதாவது ஒரு விஷயத்துல போய் நிற்கும். யாராவது ஒருத்தர் தடங்கள் பண்ணுவாங்க, ஏன் இப்போ இதெல்லாம் செய்கிற, இதெல்லாம் இப்போ கொடுக்கணுங்கிற ஏதாவது ஒரு தடங்கள் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பூர்வீக சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இப்போ நீங்கள் ஒரு சைன் பண்ணுறீங்க, ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்கீங்க, கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் எப்போ யார் மூலமாக அந்த ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் ஏமாந்து போகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வரதுல கவனமாக இருக்கணும். புதிய வாகன சேர்க்கையெல்லாம் உண்டு. முக்கியமாக சகோதரன் சகோதரி அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் வந்து மறையும். அதாவது ஒரு சகோதரன் சகோதரின்னு நம்ம சொல்கிறோம், வீட்டில் கூட பிறந்தவங்கன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே என்ன சொல்கிறோம், அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு பங்காளிங்கிறோம், சண்டை போட்டுக்கிறாங்க. திடீர்னு எனக்கு நீ இது ஒரு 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 வீடு பாகம் இருக்குன்னு சொன்னால் உனக்கு எனக்குன்னு சொல்லி சில விஷயத்தில் சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். மூச்சு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும், மூச்சு விட முடியாது. அதே போல் தைராய்டு பிரச்சனைகள் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும், கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மேஷ ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் திங்கள், வியாழன், ஞாயிறு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருப்பாம்புரம் டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னு ராகு கேதுக்கு 9 வாரம் தீபம் போடுங்க. அது மட்டும் இல்லாது கொள்ளு, உளுந்து, பச்சரிசி காலையில் ஏந்திருந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சு பசுக்கு வச்சுட்டு அப்புறமா நீங்கள் குளிச்சு உங்கள் வேலைகளை நீங்கள் பண்ணினீங்கன்னா மேஷராசி பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு சில வேலைகள்லாம் சிறப்பாக நடக்கும், தடங்கள் இல்லாமல் சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக மேஷராசி பொறுத்தளவுக்கு நடக்கும். ஆனால் எதிலும் எச்சரிக்கை, நிதானம் தேவை. ஒரு சின்ன விஷயத்துல கூட அவசரப்படக்கூடாது. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.